நீங்கள் ஜெபிக்கிறீங்க, ஆனால் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது இல்லை. யாக்கோபு 4வது அதிகாரத்தில் வாசித்தால் என்ன தெரிகிறது? நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, தேவனுக்கு உங்களை சமர்ப்பித்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. தேவனுக்கு சமர்ப்பிக்கிறவர்களால் மட்டும்தான் இந்த பிசாசை எதிர்க்க முடியும். ஆண்டவர் என்ன செய்கிறார்? மத்தேயு 4வது அதிகாரத்தில் ஆவியானோராலே வனாந்தரத்துக்கு சோதிக்கப்படும்படி ஆவியானோராலே நடத்தப்படுகிறார். அங்கே பிசாசு அவரை சோதிக்கிறான். ஆனால் பிசாசை கடிந்து கொண்டே இருக்கிறார். வசனத்தின் மூலமாக மறு உத்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவனும் வசனத்தை எடுத்து பேசிக்கொண்டே இருக்கிறான். பாருங்கள், இது எந்த வகையான பிசாஸ்? தள்ளப்பட்ட தூதன் கேருப். அவனுக்கு வசனம் தெரியும், வல்லமை தெரியும், அக்கினி தெரியும், அக்கினியில் உலாவினன். அவன் இன்னும் பரலோகத்துக்கு போக்குவரத்துமாக இருக்கிறான் என்று யோபின் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். தேவ புத்திரர்களாம் தொழுது கொள்ளுகிற பொழுது பிசாசு வந்து நிற்கிறான். என்ன, சவுலுடைய ராஜாவினுடைய வாழ்க்கையில் இப்போ தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி, இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? என்ன, மீகாயாவினுடைய நாட்களில் என்ன நடக்கிறது? பொய்யின் ஆவி வானத்திலிருந்து அவங்க கர்த்தரிடத்தில் உத்தரவு பெற்று கொண்டு வந்து பூமியில் 400 தீர்க்க நாவிலே வந்து அமர்கிறது. பொய்யின் ஆவி இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? ஒரு பகுதி தேவ சமூகத்தில் இவைகள் எல்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை வேதம் நமக்கு எடுத்துரைக்கிறது. தேவ சமூகம் என்றாலே அது தூய்மை நிறைந்த இடம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் இந்த போராட்டங்களும் காணப்பட்டு கொண்டிருக்கும். அதனால் தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிசாசை எப்பொழுதுமே எதிர்த்து நிற்கலா இருக்க வேண்டும். வாயில் மட்டுமல்ல, வாழ்க்கையில். நல்லா தெரிந்து கொள்ளுங்க தேவ ஜனங்களே, உங்கள் வாழ்க்கையில் பிசாசை எதிர்க்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். ஆவி ஆத்மா சரீரத்துக்கு சமுதாய தேவைகளுக்கு உங்களுக்கு கனம் வேணும். சமுதாயத்தில் மனம் சொல்லுகிறது கனம் வேண்டும், மனம் சொல்லுகிறது பணம் இருந்தால் கனம் வரும். இதெல்லாம் மனப்பிரச்சனை. அது உண்மையாகவே தோணும் மனதிற்கு. அடிப்படை தேவைகளுக்கு என்ன செய்வது? கற்களையெல்லாம் அப்பங்களாக மாற செய்யும். இப்படியே இருந்தால் என்ன செய்வது? நம் பொருளாதாரத்தை பார்க்க வேண்டும் இல்லையா? சரீரம் இருக்கிற நம்ம குடும்பம் இருக்கிறது. ஆனால் வசனம் என்ன சொல்ல, எல்லாவற்றையும் தேவன் அறிகிறார். உனக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தேவையில்லாத உலக கவியில் போய் சிக்குகிற பொழுது இது அப்படியே தேவ சமூகத்தை விட்டு போக ஆரம்பிக்கும். நீங்கள் ஆசீர்வாதமான வழியை பார்ப்பீர்கள் என்றால் அதனுடைய பாணி வேறு. ஆனால் நீங்கள் போய் பார்க்கிறது லாபகரமான வழியை பார்க்கிற பொழுது ஆசீர்வாதமான வழியை அநேகர் இழந்து விடுவாங்க. இவைகளெல்லாம் பூமியில் நடக்கிற காரியங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கன்னு அப்படின்ட்டு ஓடி போவான். கடிந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆதிக்கம் செலுத்துகிற அடிமைத்தனத்தின் ஆவிகள், புகை விடுகிற ஆவிகள், புகைப்பிட விடும்படி ஏவுகிற ஆவிகள், இதெல்லாம் அடிமைத்தனத்தின் ஆவிகள். உங்கள் குடும்ப அங்கத்தினர் யாருன்னா அப்படி இருந்தால் இயேசு நாமத்தில் இந்த அடிமைத்தனத்தை ஆவி நான் சபிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருங்க பார்ப்போம். உங்களுடைய அன்பெல்லாம் ஜனங்க விடுதலை காண்பாங்க.